Tamil நண்பர்களுக்கு வணக்கம். நான் சம்பத். இன்று நாம் பார்க்க இருப்பது நம் அன்றாட சமையலில் சேர்க்கப்பட்டு வரும் ஒரு பொருள்தான் வெங்காயம். அதோடு இந்த வெங்காயம் பல நோய்களை குணப்படுத்த உதவும் ஒரு முக்கிய பொருளாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதற்கு அதில் உள்ள மருத்துவ குணங்கள் தான் காரணம். வெங்காயத்தில் சல்ஃபர் அதிகமாக இருக்கிறது. மேலும் இதில் vitamin C, vitamin B six, biotin, folic அமிலம், குரோமியம், கால்சியம் மற்றும் நார்ச்சத்து போன்றவைகளும் வளமாக நிறைந்திருக்கிறது. அதோடு வெங்காயத்தில் கியூயர்சிட்டின் என்னும் பிளேவனாய்டுகள் இருக்கிறது. இவ்வளவு சத்துக்களை தன்னுள் அடக்கிய வெங்காயத்தை பச்சையாக சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றித்தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். ஆனால் அதற்கு முன் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே உள்ள ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று உங்களுக்கு வரும். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் முதலில் பார்க்க இருப்பது வெங்காயம் கொலஸ்ட்ரால் மற்றும் ட்ரைகிளிசரைடுகளின் அளவை குறைக்கும். இதில் உள்ள சல்ஃபர் எனும் உட்பொருள் இரத்தத்தை மெலிவடைய செய்யும் மற்றும் இரத்த தட்டுக்கள் திரட்டுவதை தடுக்கும். வெங்காயத்தில் உள்ள கியூயர்சிட்டின் தமனிகளில் பிளேக்குகளின் உருவாக்கத்தை தடுத்து தமனிகள் கடினமாவதையும் தடுக்கிறது மற்றும் மாரடைப்பு அபாயத்தையும் குறைக்கிறது. அடுத்ததாக வெங்காயத்தில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் சுவாச குழாய் தசைகளை ரிலாக்ஸ் அடைய செய்து ஆஸ்துமா மற்றும் மூச்சுக்குழாய் அலர்ஜியிலிருந்து விடுவிக்கிறது. மேலும் வெங்காயம் சளி, இருமல், காய்ச்சல், தும்மல் மற்றும் மூக்கு ஒழுகல் போன்றவற்றையும் தடுக்க பெரிதும் உதவியாக இருக்கிறது. அடுத்ததாக வெங்காயத்தில் உள்ள ஆன்டி மைக்ரோபியல் தன்மை உணவுகளால் உண்டாகும் நோய்களை சரி செய்ய உதவுகிறது. இதில் உள்ள பைட்டோகெமிக்கல்கள் அல்சர் அபாயத்தை குறைக்கிறது. அடுத்ததாக வெங்காயத்தில் இருக்கும் கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் குடலில் நல்ல பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. தினமும் சிறிது பச்சை வெங்காயத்தை சாப்பிட்டால் மலச்சிக்கல் பிரச்சனை தவிர்க்கப்படுகிறது. அடுத்ததாக வெங்காயத்தில் இருக்கும் ஆன்டிசெப்டிக் மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் காசநோயை உண்டாக்கும் மைக்கோபாக்டீரியத்தை செயலிழக்க செய்கிறது. ஆகவே காசநோய் உள்ளவர்கள் வெங்காயத்தை பச்சையாக சாப்பிடுவது நல்லது. அடுத்து பார்க்க இருப்பது பிரசவத்திற்கு பின் பெண்கள் வெங்காயத்தை சிறிது பச்சையாக தினமும் சாப்பிட்டு வந்தால் அது தாய்ப்பால் உற்பத்தியை அதிகரிக்கும். அடுத்ததாக வெங்காயத்தில் கலோரிகள், சோடியம் குறைவு மற்றும் கொழுப்புகள் அற்றது. இது இரத்த நாளங்களின் நெகிழ்வுத்தன்மையை அதிகரித்து உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. அடுத்து பார்க்க இருப்பது வெங்காயத்தை தினமும் சிறிது பச்சையாக சாப்பிட்டால் உடலுக்குள் உள்ள தீங்கு விளைவிக்கும் டாக்சின்களின் அளவு குறைகிறது. இதனால் இரத்தமும் சுத்தமாகிறது.
அடுத்ததாக வெங்காயத்தில் உள்ள பைட்டோ கெமிக்கல்களான டைசல்பைடுகள், ட்ரைசல்பைடுகள், கியூயர்சிட்டின் போன்றவை இரத்தத்தை மெலிதாக்கும். இதன் விளைவாக உடலுக்குள் வீக்கம் குறைந்து புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் அதிகரிக்கும். அடுத்து பார்க்க இருப்பது பச்சை வெங்காயத்தை சாப்பிடுவதால் செரிமான பிரச்சனைகளான பசியின்மை, வயிற்று உப்புசம் மற்றும் சிறுநீர்ப்பை கோளாறுகள் போன்றவை தடுக்கப்படும். அடுத்ததாக வெங்காயத்தில் உள்ள அதிகளவிலான இரும்புச்சத்து இரத்த சோகையை சரி செய்ய உதவுகிறது. ஆகவே உடலில் இரத்தம் குறைவாக இருப்பவர்கள் தினமும் சிறிது வெங்காயத்தை பச்சையாக சாப்பிடுங்கள். அடுத்ததாக வெங்காயத்தை ஒருவர் தினமும் சிறிது பச்சையாக சாப்பிட்டால் அது உயர் இரத்த சர்க்கரை அளவை குறைப்பதோடு சரியான அளவில் பராமரிக்கவும் உதவுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து அவர்கள் ஆரோக்கியத்திற்கும் உதவுங்கள். நன்றி.